எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணாலும் இவ்வளோ கேமரா பார்க்கும்போது வாயில வார்த்தையே வராது. ரொம்ப அன்பாக, ரொம்ப சென்சிட்டிவாக அவங்க வந்து எழுதி வச்சு இந்த படம் ஷூட் பண்ணாங்க, டைரக்ட் பண்ணாங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக, மைண்ட்ஃபுல்லாக அந்த வாழ்க்கையெல்லாம் நல்லா வாழ்கிறதுக்கப்புறம் இந்த படம் 14th உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப அன்பாக அது நீங்கள் if you take it, will be happy. Yeah, thank you so much. அது தவிர when we did audio launch, அப்போ வந்து எல்லாரும் பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசினேன். அப்புறம் ஒன் ஆன் ஒன் எப்போவுமே பேசிட்டே இருப்போம். ஏன்னா பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அன்பாக தான் ஷூட் பண்ணோம். So thank you everybody. And கிருத்திகாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you. அவங்க இல்லைனா, அவங்க கன்வின்ஸ் பண்ணலனா I would have not done it. But ரொம்ப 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 thank you every day.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம். Have a great year. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயண்ட் வாழ்த்துக்கள். You are releasing on a very good day, so கண்டிப்பாக இந்த படம் நல்லா போகும். I wish you the best. And coming to the main part of this whole thing, நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர், நான் எதிர்பார்த்தேன் அவர் கூட. அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு. ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப it is very important. எதுக்கு சொன்னா, நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியரில். அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் ஃபிலிம்ஸில் the biggest reason has been the director. எனக்கு it was important because முதல் தடவை I'm working with female director, and personally அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். எதுக்கு சொன்னேன்னா, ஒரு ஃபீமேலோட டச், ஒரு உமனோட டச் அந்த டிரெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும் and how she does it. And you've done a fantastic job, Kritika. At the end of the day, நம் படத்துல அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு. ஜெயம் ரவி இருக்கலாம், நித்யா, டிஜே பானு, கேவ்மிக், நம் செட்டுக்குள்ள யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. And I think the reason being was you. நீங்கள் எப்படி வந்து சீனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஃபுல் செட்டுன்னு கண்ட்ரோல் பண்ணுறீங்க, your calm demeanour, that is very very important. நிறைய ஆள் சொல்கிறாங்க இந்த படம் வர ராம் காம் சொல்கிறாங்க. அப்படி எனக்கு சொல்ல முடியாது, but I will give you a hint. Kiruthika அவர் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க. அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை டிஜே பானுவோட கேரக்டர், இல்லை யோகி பாபு அவரோட, இல்லை என்னோட கேரக்டர் இருக்கலாம். We represent one of those social issues, and Kritika our has very smartly and very beautifully woven it into the movie. Vivek sir எப்படி ஜோக் பண்ணுவாங்க, he takes on social issues, but ஒரு ஜோக் மூலியமா he tries to tell you that. And Kiruthika அவர் அப்படியே பண்ணிருக்காங்க, use this movie to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. I saw the songs முதல் தடவை நான் பார்த்தேன். ஏஆர் ரஹ்மான் சார் கூட மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ணும்போது எனக்கு டான்ஸ் தெரியாது. நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to conclusion, height இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது ஜெயம் ரவி டான்ஸ் பண்ணுறது ரொம்ப அழகா இருந்தீங்க. I love your dance steps, it was very graceful. நித்யாவோட acting பற்றி பேசுறது தேவைன்னு இல்லை. She is national award winner and so much fun. I'm proud. அவரும் பெங்களூர்ல இருந்து. So we've got a camaraderie. And DJ Bhanu நான் செட்டுக்குள்ளே நான் மீட் பண்ணேன். And she is such a committed actress. I wish you the best for your journey at DJ Bhanu. Yogi Babu அவர்கள், our fourth outing outside. எப்போவே ஒரு படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான். ஸோ I wish இந்த படமும் நாம் உங்களுக்கு இந்த லக் கொண்டு வரோம். And Divu, right, who, Divyu, Vidyu, sorry, Vidyu, wherever you are, super stuff. நான் பார்த்த காமெடி சீன்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தீங்க. You carry the whole scene together. So இந்த 14th of January தியேட்டரில் வந்து பாருங்க, காதலிக்க நேரமில்லை. If I forgotten anyone, sorry. கேவ்மிக் ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க எனக்கு இந்த படத்தில். எதை சொன்னேன்னா, எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் வந்தது லக்ல ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் நான் எப்போவே என் சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும், எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலாம்னு நினைச்சேன். பின்னால பார்க்கும்போது கேவ்மிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. பர்பஸ் எனக்கு செட்டப் பண்ணாங்க. பட் நீங்க பார்த்த மாதிரி, நீங்க இது இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகா ஷூட் பண்ணுறது. Congratulations Gavmic, you made all of us look good. The movie look really good. And என் பொறுத்த வரைக்கும் this is very competitive, not just தமிழ்நாட்டில், it will be a pan India. I hope people like it. And Lawrence Kishore அவர்கள், thank you so much. I hope you've given me enough of screen space, but <laughs> thank you. Thank you all. And A.R. Rahman sir, it was a pleasure to meet you, and God bless you all, and thank you for this. Thank you, Kritika. Thank you so much.
Thank you everybody for being here. இந்த படம் ஃபஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது was a year and a half back. Kiru என்னை கால் பண்ணி, நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன். எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில் அப்படியே ஓடும். அப்போலேருந்து இப்போ வந்து இதை ஃபஸ்ட் டைம் இங்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தேன்னா, ஸோ இங்கே பார்க்கும்போது it's like it's a very beautiful feeling. And எப்போவுமே அது இருக்கும் என் தலையில். அது ஓடின அந்த படம் அதே மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகுமா இந்த ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு. I'm so happy இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கிரு வந்து she's a wonderful writer. எனக்கு not just as a director but as a person, everything, I'm very fond of her. So wish you the best, Kiru. <laughs> And எல்லாருமே my wonderful cast, my friends Ravi, Vinay, Banu, Yogi, Yogi B, எல்லாருமே ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர், ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும். இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல, not from the hero, not from the director, not from anybody. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்போவுமே I will always remember. And like I always say, அவங்க கூட வந்து for a lifetime if I have to do films, I'll be happy இந்த க்ரூ கூட பண்ணுறது. அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரஹ்மான் சாரோட மியூசிக், ரஹ்மான் சார் பண்ணுறாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் ரஹ்மான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும், அதுக்கு மேலே nobody can do better than him. So final product வந்து the visual is the most important, and Gavemic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. Thank you. எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்ச நேரம் பேசினா I'll start coughing. So yeah, so everybody in the crew, Lawrence Kishore, Latha, everybody, all, எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்போவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும். ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆகிட்டா அதை ராம் காம், அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது rom com, but that's not true. அது ராம் காம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம். There's a lot of drama that is there in the film.
ஸோ நான் வந்து லைக் I said, நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படத்தை பார்த்து. அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு. ஸோ I hope எல்லாருமே போய் பாருங்கள். பொங்கல் இவ்வளோ ஆஸ்பீஷியஸான ஒரு நாள், அந்த நாள் நம்ம வரோம். So we are all super thrilled and please watch the film and enjoy the film. Thank you.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அழகான ஒரு மேடை, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இவங்க எல்லார் கூடயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அழகு படத்துலையும் அப்படியே வந்து நம்ம கேவ்மேக் வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்ப்ரெஷனையும் ஒவ்வொருத்தருடைய எமோஷனையும் அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அது கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. மிகவும் ஒரு அழகான ஒரு கதை இந்த படம். இந்த படம் வந்துட்டு டைட்டிலே வந்து காதலிக்க நேரமில்லை பயங்கர கேட்சியாக இருந்துச்சு. அந்த நம்மளுடைய கிளாசிக் காதலிக்க நேரமில்லை அந்த டைட்டில் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதை எல்லாரும் அப்ரூவ் பண்ணது, இந்த கதைக்கு அது பொருந்துமான்னு நினைக்கும் போது அப்படியே அருமையாக பொருந்திருந்துச்சு. ஸோ அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு. இந்த டைட்டிலை செலக்ட் பண்ணுறதுக்கு முதல்ல ஹீரோக்கு தான் thank பண்ணணும். அண்ட் டைட்டில் கூட விட்டுட்டாங்க. அது என்ன நித்யா மேனன் முதல்ல, அப்புறமா ஜெயம் ரவி, அதுதான் முதல்ல ஒரு கேள்வியாக இருந்தது. அப்படி என்ன உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான், வேற என்ன கான்ஃபிடென்ஸ், வேற எதுவும் கிடையாது. ஐ மீன், நான் எல்லாமே உடச்சிருக்கிறேன்னு நான் நம்புகிறேன் சினிமாவில். இது ஒரு ஜாம்பி படம், ஒரு ஸ்பேஸ் படம் அப்படின்னு அது மட்டும்தான் உடைக்க முடியுமா என்ன, இதையும் உடைப்போம் தான் நம்ம எல்லாரும் பேசி உடைச்சோம். அது நான் வந்து இந்த மேடையில் தான் அதை நான் சொல்ல முடியும். எவ்வளோ பேர் எப்படியோ ட்விஸ்ட் பண்ணிலாம் கேட்டு பார்த்தாங்க, உண்மை இதுதான். அண்ட் இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பர்சனலாக ஆஸ் அ ஹியூமனாக, ஆக்டர்லாம் விட்டுருங்க, ஆஸ் அ ஹியூமனாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நான் ஷாருக் கான் சார் கிட்டேருந்து தான் காப்பி அடித்தேன். அவர் தான் முதல்ல அவர் கம்பெனியில் முதல்ல ஹீரோயின் பேர் போடணும்னு ஆசைப்பட்டார். அதே மாதிரி நான் எப்போல்லாம் பெண் இயக்குநர்களோட நான் வந்து நடிக்கிறேனோ, அப்போ ஒர்க் பண்ணுறேனோ, அப்போ எல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்கும், என் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
உண்மை என்னன்னா, இது ஒரு மாயையை பெண் ஆணுன்னு நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். பெண் இல்லாமல் ஆணுக்கு அர்த்தம் இல்லை, ஆண் இல்லாமல் பெண்ணுக்கும் அர்த்தம் இல்லை. இதுதான் உண்மை. இதே மாதிரி தான் எல்லாமே. பிளாக் ஒயிட் எது எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆப்போசிட் மீனிங் இருந்தால் மட்டும்தான் அது மீனிங்காகவே ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஒரு வகையில் வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எனக்கு இப்போது நான் எல்லார பற்றியும் பேசியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். என்னை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்து இருக்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இந்த நேரத்தை அதுக்கு யூஸ் பண்ணலான்னு. ஏன்னா என்னுடைய கெரியர்லேயோ லைஃப்லேயும் இது ஒரு முக்கியமான டைமாக நான் பார்க்குறேன். அதனால இந்த முடிவை நான் எடுத்தேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். ஒரு தம்ஸ் அப் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். Okay, thank you, thank you sir. நிறைய அதான் அவங்க நம்ம உங்கள் பேர் தெரியல எனக்கு, சாரி. சப்னா சொன்ன மாதிரி வந்துட்டு வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நான் சொன்ன ஆண் பெண் தான். வெற்றி இல்லாமல் தோல்வியும் இல்லை, தோல்வி இல்லாமல் வெற்றியும் இல்லை. எனக்கு வந்துட்டு ஒரு 2014 இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு தோல்வியான ஒரு டைம் இருந்தது. 3 வருஷம் ஒரே படம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னால் ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு லுக் இருந்தது, அந்த ஒரு மாயையில் என்னை அப்படியே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, என்னடா இப்படி இருக்கேன்னு. படமும் சரியாக போகல, தோல்வி அடைஞ்சுது. ஸோ அப்போ நான் யோசித்தேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு யோசித்தேன். நான் தப்பாக நடிச்சிருக்கேனா, நான் வந்துட்டு தப்பான கதை செலக்ட் பண்ணனா, நான் அப்படி யோசிக்கும் போது என் சைட்லேருந்து எந்த ஒரு தப்பும் எனக்கு தோணல. அப்புறம் நம்ம எதுக்கு தோண்டு போனோம் உன் சைடில் தப்பு இல்லாதப்ப. அடுத்த வருஷமே 3 ஹிட்டு ஒரே வருஷம், ரோமியோ ஜூலியட், பூலோகம், தனி ஒருவன், 3 ஹிட்டு கொடுத்தேன் நான். அது வந்துட்டு ஏன் அப்படின்னா அந்த ரியலைசேஷன் தான். வெற்றிக்கும் தோல்விக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒருத்தர் தோத்து போய் துவண்டு போய் கீழே விழுந்துட்டாங்கன்னா அவர் தோல்வி அடைஞ்சவர்னு சொல்றோம். அது கிடையாது. அவர் திருப்பி எந்திரிக்காம இருந்தாதான் அவர் தோல்வி அடைஞ்சவர். திருப்பி எந்திரிச்சிட்டாருன்னா அவர் தோல்வியே கிடையாது. இந்த வருஷம் நான் திருப்பி எந்திரிப்பேன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. Thank you so much. அதுக்கான நிறைய நல்ல படங்கள் ஒரு லிஸ்ட் என்கிட்ட இருக்கு, நல்ல லைனப்ஸ் என்கிட்ட இருக்கு, நல்ல திறமையான டைரக்டர்ஸ் என் கூட இருக்காங்க. அடுத்தது சுதா கொங்கரா மேம் கூடயும் இன்னொரு படம் பண்றேன், பெண் இயக்குனர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பெண் இயக்குனரை வேற எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு தெரியல, அதனால அப்படிதான் நான் சொல்றேன். ஸோ அது ஒரு பெரிய டேர்ம் கிடையாது, டிரெக்டர், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் என் லைஃப்ல நடந்துட்டு இருக்கு, ஒரு நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. கிளியராக திங்க் பண்ண முடியுது அண்ட் சந்தோஷமா இருக்கேன். Thank you so much. காதலிக்க நேரமில்லை பற்றி கொஞ்சம் பேசிடுறேன். இந்த படம் வந்துட்டு பாலச்சந்தர் சார் எப்படி அவருடைய ஈரால நிறைய விஷயங்களை உடைச்சு புதுசாக எந்த நெருடலும் இல்லாமல் காமிச்சாரோ அந்த மாதிரி கிரு வந்துட்டு இந்த படத்தை ஆஸ் அ ஃபீமேலாக அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பாலச்சந்தர் சாருக்கு கிடைச்ச அந்த பேர் இந்த படத்து மூலமாக கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படம் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கு. உண்மைகள்லாம் ஒளிச்சு வச்ச உண்மைகள் கூட கிடையாது, நம்ம ஏற்றுக்க முடியாத உண்மைகளை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருக்கு. அண்ட் இந்த படம் இந்த ஜென்சி அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வேற வழி இல்லை சார், நம்ம மாறி தான் ஆகணும். நீங்கள் வந்து பேப்பரும் பேனாவும் சில வருஷம் முன்னாடி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தீங்க, இப்போ கேமராவை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அந்த மாதிரி இந்த படம் சில மாற்றங்களை கொண்டு வரும். அது ரொம்ப நவீனமாக இருக்கும், ரொம்ப மாடர்னாக கண்டிப்பாக இருக்கும். அந்த சில கான்செப்ட்ஸ் வந்துட்டு சொல்றது வந்து மிக தைரியம் வேணும். எப்படி வந்துட்டு கிரு வந்துட்டு ஒரு டயலாக், அதாவது உங்க எல்லாத்தையும் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் வந்துட்டு ஃபெமினிஸ்ட் ஆங்கிள் திணிக்காதீங்கன்னு ஒரு ஃபீமேல் டைரக்டர் சொல்லும் போது அதுக்கான வேல்யூ வந்துட்டு 100 மடங்கு அதிகமாகுது. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்களை பேலன்ஸாக சொல்லியிருக்கிற ஒரு படம் காதலிக்க நேரமில்லை. நிறைய வேல்யூஸை வந்துட்டு புதுசாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு படம். நம்ம எப்போவுமே நம்ம லைஃப்ல சினிமா ஒரு பார்ட், அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. அம்மா அப்பா சொல்லி கொடுக்காத சில விஷயங்களை கூட சினிமா சொல்லி கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில தான் நான் சினிமாக்குள்ள வந்தேன். அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்க முடியாத, பேச முடியாத சில விஷயங்களை ரொம்ப அழகா டீல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி திறமையான தைரியமான டிரெக்டர்ஸ் இன்னும் வரணும் தமிழ் சினிமாவுக்கு நான் ஆசைப்படுறேன். வர பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. UA certificate தான், ஸோ நீங்களே முடிவு பண்ணிட்டு வாங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. ஸோ காதலிக்க நேரமில்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு நான் ஆவலோட காத்துட்ருக்குறேன். ஜெயம் ரவி கிட்ட நான் வந்து காதலிக்க நேரமில்லை அப்போ கதை, அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை, இந்த கதை மட்டும் இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும், எத்தனை கன்ஸ் வரும், எத்தனை சண்டை வரும், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க. இந்த படத்தில் வந்து ரவி நாங்கள் நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன். தைரியமாக அந்த படம், யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிகிட்ருக்கிறேன், நான் அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணணும், இந்த இமேஜ்க்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேன்னா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். ரவிக்கு ரொம்ப கிளியராக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், வேறு எதுவுமே கேள்வி கேட்கல. தைரியமாக என்னை நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணார். So thank you Ravi.
And நீங்கள் பாலச்சந்தர் சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி I am getting goosebumps because I am so like overwhelmed by that. I adore him. Nithya Menen வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவாக கதை பண்ணுவாங்க. அண்ட் ஆல்ரெடி அவங்கள பற்றி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா, அவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. சம்டைம்ஸ் சில இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். So when I met you, நான் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுறது, டக்குன்ட்டு ஏதாவது இதாகுமா, ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா? ஏன்னா எனக்கு வந்து வேறு, I am like exact opposite from till today. <laughs> Yeah, exactly. But அதுதான் வெளியில ஏன் அப்படி பேர் உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ன்ட்டு இருக்குன்னு தெரில. Till today I feel like that it's a friendship that is going to last for எவர்ன்ற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட், அந்த அளவுக்கு காதலிக்க நேரமில்லைக்கு ஒன் ஆஃப் the main பில்லருன்னு சொல்லலாம். சொன்ன மாதிரி, ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டாக அதை ஏற்றுட்டு பண்ணுறது வந்து நிறைய பேர் அது பண்ண மாட்டாங்க. So thank you Nithya. And Vinay வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படியே யோசிச்சாரு, கிரு ஓகேயா, இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண, அதெல்லாம் எதுவுமே இல்லை வினய். We have to break certain things in society, we have to normalise a lot of things அப்படின்னு சொல்லும்போது அவங்க okay, I completely trust you அப்படின்னு சொன்னது தான். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல. அவர் வந்து I think அதனால தான் அவர் one of the like best actors where he's willing to do different characters. In fact நான் அதுக்கு முன்னாடி 2-3 பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. I think ஒரு ஆக்டராக பயப்படவே கூடாது. You should try. Like நீங்கள் சொன்ன மாதிரி you might fail, it might not work out, but நீங்கள் ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டராக இருக்கும்போது நாங்கள் டைரக்டர்ஸ்லாம் more actors should come, more characters, அப்போ தான் நாங்கள் எழுதுவோம், மோர் புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க. அண்ட் டிஜே பானு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிச்சாங்க. ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலாக எனக்கு very close to my heart அந்த கேரக்டர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இல்லை I am not doing, நான் வந்து மெயின் லீட்ஸ் கொஞ்சம் பண்ணுறேன், பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பண்ணலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என் டீமில் வந்து ஒரு 20 பேர் ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க, 20 பேரோட வீடியோஸ் காட்டினாங்க, எல்லாமே காட்டினாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன், இவங்க நல்லா இருக்காங்க, ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாம் அந்த 20 பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டிஜே பானுல தான் வந்து நிற்பேன். திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன், இல்லை பரவாயில்ல, திருப்பியும் ஒரு ரவுண்டு போகும். அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி இவங்க நான் நடிக்கலைன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலேயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க. ஸோ I'm happy. நான் அவங்க கிட்ட சொன்னேன், ரஹ்மான் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. So at least for that reason I think you should be really happy you doing this film. And of course Yogi Babu வந்து காஸ்ட் பண்ணுறதே வந்து அப்பா படத்தில் யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாப்கார்ன் இல்லாமல் படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாமல் ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது. ஸோ யோகி பாபுவும் இருந்துட்டு நாங்கள் வந்து ஜாலி பண்ணுறதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம். And of course Lakshmi ma'am, Mano sir, John Kokken, Vidyu வந்து ஒரு சீன் தான் வருவாங்க, ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து I think cost காதலிக்க நேரமில்லையில் வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்தது வந்து என்னோட காஸ்ட் தான். So thank you all very much. இந்த படம் வந்து நீங்கள் இப்போது ஒரு விஷுவல் பார்க்குறீங்க, ஒரு எடிட் பேட்டர்ன் பார்க்குறீங்க. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன். கேமிக் அவரோட விஷுவல் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது I feel I have not seen a Tamil film like that Gamic till date, at least maybe <laughs> in recent times. So எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஷுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறேன். அண்ட் கேமிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகெயின் நோ ஈகோ. சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாமல் ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகணும். அது எனக்கும் கேமிக்கும் நடந்துச்சு இந்த படத்தில். ஸோ அதனால தான் நீங்கள் சொல்ல மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து it was lovely shooting. Daily காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியாக ஸ்கூலுக்கு போகலாம் லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம். அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு ஃபில்ம் மேக்கிங்னாவே அங்கே நிறையா விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறையா நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி, but it was a learning experience for me and Kishore, அதுதான் சொல்லுவேன். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது. ஆனால் சத்தியமாக அப்படி இல்லை. ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன இந்த பட்ஜெட், என்ன இங்கே வேற என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நான் வந்து I hope I was like producer's director. நீங்கள் கொஞ்சம் வெளியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா எனக்கு வேறு வேறு ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும். So thank you. Of course Rahman sir பற்றி என்னால் வந்து எவ்வளோ மேடை போட்டாலும் பேசிகிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்டே வந்து பேசிகிட்டே இருப்பேன், சார் நீங்கள் எனக்கு அப்படின்ற மாதிரி. அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் your செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பார். ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அங்கே வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸை. சூப்பராக பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு try this out, if you don't like டெல்லுன்னு வேற சொல்லுவார். எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஒரு ரஹ்மான் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும், பிடிக்கலனாலும் எப்படி சொல்றதுன்ற போது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னால், அப்படியா சரி ஓகே வேற போட்டு கொடுத்துடலான்னு தான். அவர் வந்து அதாவது அதான் சொன்னேன், அவர் வந்து ஒரு லெஜெண்ட். ஆனால் அவருக்கே அது தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான். ஸோ அதுதான் அவரோட பியூட்டி, அவரோட நேச்சரு. எனக்கு வந்து I think all of us should strive to be like Rahman sir. அவர் அவ்வளோ ஒரு இதில் இருந்து கூட most humble person I've ever met. So I think இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு. எல்லாரும் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றது தான் நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கிறோம். So thank you very much and happy Pongal to everyone.